இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி. அனைவரையும் அன்பாலையும் பாசத்தாலையும் வீழ்த்த நினைக்கக்கூடியவங்க, சமாதானத்தையும் அமைதியையும் அதிகம் விரும்பக்கூடியவங்க. மேசராசி என்பதனால கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க சும்மா சும்மா கோவப்பட மாட்டாங்க. அநீதியை கண்டா பொங்கி எழக்கூடியவங்க. கரெக்டாக யாராவது நடக்கலை, தப்பான வழியில் போகிறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்த உடனே இவங்களுக்கு எங்கேருந்து தான் அப்படி ஒரு கோபம் வரும்னே தெரியுங்க. அப்படி ஒரு கோபம் வரும். கடினமான காரியங்களை கூட ரொம்ப எளிமையாக திட்டமிட்டு செயல்படுவாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு பெரும்பாலும் வெற்றியாக முடியும். ரொம்ப அமைதியான உள்ளம் கொண்டவங்களாக இருந்தாலும் கூட மன உறுதி உடையவங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் இவங்க திரும்ப வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை முடிக்காமல் ஓய மாட்டாங்க அப்படின்னு கூட இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி சரியான முடிவு எடுக்கக்கூடியவங்க. எடுத்த முடிவில் எப்பவுமே மாற மாட்டாங்க. யார் அடுத்தவங்களுடைய உழைப்பை பிடுங்கிறது, அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடுறது, இதெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அதிகம் பிடிக்காது. யாரையுமே சாராமல் தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். இவங்களுக்கு அநீதியை பார்த்தா மட்டும் கொஞ்சம் உணர்ச்சி அதிகமாகவே வரும், கோபம் கூடுதலாகவே வரும். ஏன்னா தப்பு யார் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பணக்காரனாக இருக்காங்க, ஏழையாக இருக்காங்க அப்படின்னா பார்க்க மாட்டாங்க. தப்பு செஞ்சல அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. நீதி பக்கம் எப்பவுமே நிற்கக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Rasi world சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களும் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வரும். அதே மாதிரி எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பாதிப்பில் இருந்து கூட முடியும். கொஞ்சம் வருகின்ற நாட்களில் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனும் நிறைய நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை இனி வருகின்ற நாட்களில் இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. முன்னாடி ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது பேசணும், ஆலோசனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். மேசத்துக்கு சனி ஆரம்பமாக இருக்குது. ஆனாலும் மாறுபட்ட சிந்தனையால் பல சாதனைகளை செய்யக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செலவுகளும் சுபகாரியங்களும் இந்த டைமு கொஞ்சம் வீட்டில் அதிகமாகவே இருக்கும். வீட்டில் கூட கொஞ்சம் முக்கிய பொறுப்புலாம் இந்த டைமு உங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி, நீதி தவறாமல் நடக்கக்கூடிய ராசி. சனி பகவானால் அதிக பாதிப்பு உங்களுக்கு குறைவு தான். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் உண்மையாகவும் இருப்பீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களை ஏமாத்திடுவாங்க. அன்பை காட்டி சில பேர்லாம் ஏமாத்திடுவாங்க. கவனமாக இருங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பமாக இருக்கிறதுனால சனி காலம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு பதட்டப்படவே தேவையில்லை. எப்பவும் போல் இருங்க. கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ரிலாக்ஸாக இருங்க. செலவுகள் தான் கொஞ்சம் அதிகமாகும். கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு சனி பகவானால் உங்களுக்கு வராது. உங்களுடைய ராசிக்கு 12ல் சென்று மறைவதனால பல காரியங்களில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய மனதில் இருந்த அந்த அவநம்பிக்கையை மட்டும் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுருங்க. இது நடக்குமோ நடக்காதோ, ஏழரை சனி காலம் ஆரம்பமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விதமான பதட்டம் இந்த டைம் ஏற்படும். தயவு செஞ்சு நீங்கள் யாரும் பதட்டப்பட வேண்டாம். ரிலாக்ஸாக இருங்க. எப்பவும் போல் வழக்கமான வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா ஏழரை சனி அப்படின்னாவே ஐயோ ஏழரை சனி வரப்போகுது, நீதிமான் நம்மளுடைய ராசிக்கு வரப்போகிறாரு, ஏதாவது நமக்கு இடைஞ்சலாக பண்ணுவாரா, ஏதாவது தவறுதலாக நடக்குமா அப்படிங்கிற மனதை மட்டும் நீங்கள் கொண்டுட்டு போகாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி பதட்டமே உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு அந்த பதட்டத்தெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கோங்க. மனசோர்வு அப்பப்போ ஏற்படும். என்ன நாம் ஒன்று நினைக்கிறோம், அது ஒன்று நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசோர்வு ஏற்படும். நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இதுவரை உங்களுடைய ராசியில் இருந்து வந்த சனி பகவான் பார்வையில் விலக்கி பகரமாக இருந்த சனி பகவான் அவருடைய பார்வையிலிருந்து விலக இருக்கீங்க. மாறுபட்ட சிந்தனையாலும் மாறுபட்ட அணுகுமுறையாலும் பல காரியங்களை இந்த டைமு நீங்கள் சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். பல பிரச்சனைகளை ரொம்ப எளிதாக நீங்கள் தீர்வு காண்பீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு காரியங்களும் திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் விரயச்சனியாக வர இருக்கிறார். அதனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடத்தலாம். கவலைப்பட வேண்டாம். செலவுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் சொந்தமாக ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வீடு கட்டலாம், சொந்தமாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இன்னும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக சொந்தமாக வீடு கட்டுறதுக்கான முயற்சி ஈடுபட்டீங்கன்னா அதெல்லாம் சுப விரயம் தான். விரயம் ஆகணும்னு முடிவாயிடுச்சு, அது சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் புத்திசாலித்தனம். எந்த டைமும் கரெக்டாக அதை பயன்படுத்திக்கோங்க.
குடும்பத்தில் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு பேச வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. தம்பதிகளுக்குள்ள கூட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு நிதானமாக இருக்கிறது நல்லது, அவசரம் வேண்டாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இது வரையில் இருந்திருக்கும் உறவுகளுக்கிடையே கூட. அதை கொஞ்சம் கவனமாக இந்த டைமு ஹேண்டில் பண்ணுங்கள். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஏழரை சனி காலம் என்பதனால உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறது நல்லது. உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம் ரொம்ப பலமாக இருந்தது அப்படின்னா அன்பால் உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உழைப்பால் நல்ல ஒரு உன்னத நிலையை இந்த மேசராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் அடைவாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியை சேர்ந்த மாணவங்க, மேசராசியை சேர்ந்த மாணவர்கள் வந்து படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. சோம்பலெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு உடனுக்குடன் பாடங்களை படிக்கிறது நல்லது. நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு தேங்க விட வேண்டாம். உடனே இன்றைக்கி ஒரு லெசன் நடத்துகிறாங்க அப்படின்னா உடனே அந்த பாடங்களை அன்றைக்கே படிக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு ஊதியம் இல்லையே அப்படின்னு ஆதங்கம் உண்டாகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் உழைப்பை அதிகம் போட்டிங்கன்னா வருமானம் வரும், சின்ன சின்ன தடைகள் வரும். அதை கொஞ்சம் கவனமாக புத்திசாலித்தனமாக நீங்கள் அதை சரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். சனி பகவான் மாந்தனாயிற்று. ஏழரை சனி காலத்தில் எதிர்பார்க்கும் காரியங்கள் எல்லாமே சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணுவார். தாமதமாக நடக்கும். உங்களுடைய கோபத்தை தூண்டிவிட்டு கரெக்டான பாதையில் தான் நீங்கள் போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன உண்டு பண்ணுவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு 2, 6, 9 வீட்டை பார்க்க இருக்கிறார் சனி பகவான். பலம் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. என்றாலும் கூட இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால பணப்புழக்கம் கொஞ்சம் திருப்திகரமாகவே இருக்கும். எவருக்குமே இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க இந்த மேசராசி என்பர்கள். சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால வட்டிக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி கடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறது, யாருக்காவது முன்ஜாமீன் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இதில் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தாய்வழி சொத்துக்கள்லாம் இந்த டைமு வரக்கூடிய யோகம் இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டை பார்க்கறதுனால ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் 9ஆம் வீட்டை பார்ப்பதனால தந்தையாரோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது சின்னதாக ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசியை சேர்ந்தவங்க மேச ராசியை சேர்ந்த பெண்கள் ஒரு மத்திய வயதில், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஒரு மத்திய வயதில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஒரு 30லேருந்து ஒரு 50 வயதுக்குள்ளே இருக்கிற அந்த மேசராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நட்சத்திரப்படி பார்த்தா உங்களுடைய ராசியை சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலுக்கு பின்ன நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும். கஷ்டத்துக்கு பின்னாடி ஒரு நன்மை கிடைக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்துட்டு நீ கரெக்டாக நடக்கிறியா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நன்மையை வழங்குவார். அதே மாதிரி வியாபாரத்தில் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிதாக முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பெரிய முதலீடு வேண்டாம், சிறிதாக முதலீடு போட்டு தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். சட்டுன்னு உங்களுடைய வியாபாரமும் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். பங்குதாரர்கிட்ட பேசும்போது ரொம்ப கனிவாக பேசுறது நல்லது. உத்தியோகத்தில் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சில மேசராசி அன்பர்கள்லாம் பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக.